Hi, hello guys, welcome back to our channel. Today we are going to seeing about இரண்டாண்டு சட்டப்படிப்பிற்கான விண்ணப்பம். இதை பற்றி மோர் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து இரண்டாண்டு சட்டப்படிப்பிற்கு விண்ணப்பிக்க நினைக்கிறவர்கள் வந்து அப்ளை பண்ணலாம். இன்றைக்கி இருந்து வந்து ஜூலை 31 வரைக்கும் லாஸ்ட் டேட் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இரண்டாண்டு சட்டப்படிப்பு படிக்கணும்னு ஆசைப்படுறவங்க, நீங்கள் மூன்றாண்டு சட்டப்படிப்பு முடிச்சுட்டு மூன்றாண்டோ இல்லை ஐந்தாண்டோ சட்டப்படிப்பு முடித்தவங்க வந்து இரண்டாண்டு சட்டப்படிப்புக்கு வந்து அப்ளை பண்ணலாம். அதுக்கு டாக்டர் அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டியில் இன்றைக்கி வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி டேட் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கிலேருந்து ஜூலை 31 வரைக்கும் டேட் கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து அப்ளை பண்ணலாம். இதுக்கு வந்து நீங்கள் 45% இருந்தாலே இதுக்கு எலிஜிபிள் தான். நீங்கள் வந்து தாராளமாக அப்ளை பண்ணலாம். இதுக்கு நீங்கள் எப்படி விண்ணப்பிக்கலாம், அதாவது எந்த வெப்சைட்டில் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னா, இங்கே பிக்சரில் காட்டியிருக்கேன் இல்லையா, www.tndalu.ac.in இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். இல்லை அப்படின்னா உங்களுக்கு மொபைலில் வந்து நெட்ஒர்க் இல்லாமல் நீங்கள் வந்து சரியாக உங்களுக்கு அப்ளை பண்ண முடியலை அப்படின்னா நீங்கள் வந்து டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஏன்னா நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப லிமிடேஷன் வந்து கொஞ்சம் டேஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் வந்து நீங்கள் ப்ரௌசிங் சென்டரில் கூட போய் அப்ளை பண்ணலாம். Thank you.